بسم الله الرحمن الرحيم.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولقد نصركم الله ببدر وأنتم أذلة، صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் தாலாவின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் சலாத்தினை தெரிவித்தவனாக இந்த உரையை துவங்குகின்றேன். கண்ணியத்திற்குரியவர்களே, புனிதமான ரமலான் மாதம் வருடத்திலே பன்னிரண்டு மாதங்கள் என்று சொன்னால் அதிலே ஒரு மாதம் பகலெல்லாம் நோன்பு பிடித்து வயிற்றை பட்டினி போட்டு தாகத்தை அடக்கி ஒரு மாதம் நாம் பிடிக்கின்ற நோன்பு பாக்கியுள்ள பதினோரு மாதங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உறுதுணையாக உடல் அவயங்களுடைய செயல்பாட்டுக்கு மிக பெரும் பலமாக அமைந்து விடுகின்றது. அது மாத்திரமல்ல, இந்த நோன்பு அது ஏற்படுத்தப்பட்டதிலே பல சூட்சுமங்கள் உள்ளடங்கி இருக்கின்றன. ஒரு மனிதனுடைய பலம் எங்கே ஒளிந்திருக்கின்றது என்று சொன்னால் அவனுடைய உடலிலே அல்ல, அவனுடைய உள்ளத்திலே அல்ல. மாறாக ஒரு மனிதனுடைய பலம் எங்கே அமைந்திருக்கின்றது என்று சொன்னால் அவனுடைய ஆன்மாவில் தான் அமைந்திருக்கின்றது. ஒரு மனிதனுடைய ஆன்மா பலம் பெற்ற ஆமா ஆன்மாவாக மாற வேண்டும் என்று சொன்னால் அவன் தனது உடலிலே இந்த நோன்பை கையாள வேண்டும். எந்த மனிதன் ஆன்ம பலமுள்ளவனாக ஆன்மா பலமுள்ளவனாக இருக்கின்றானோ அவன் கட்டாயமாக நோன்பு பிடிக்கக்கூடிய மனிதனாகத்தான் இருப்பான். அவன் எந்த மார்க்கத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் சரி, எந்த மதத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் சரி, பசித்திரு விழித்திரு தாகித்திரு என்ற இந்த மூன்று அம்சங்கள் இல்லாமல் ஒரு மனிதன் ஆன்ம பலத்தை பெற முடியாது. மனிதனுடைய பலம் வேறு, ஆன்மாவுடைய பலம் வேறு, இரண்டுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கின்றது. உலகத்திலே வாழ்ந்து மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நபிமார்கள், ரசூல்மார்கள், வலிமார்கள், பத்ர் சஹாபாக்கள் இவர்களெல்லாம் உடல் வலிமை பெற்றவர்கள் அல்ல, ஆன்மா வலி வலிமை பெற்றவர்கள். உடல் வலிமை என்பது உடலிலே ஏற்படக்கூடிய அவயங்களின் பலகீனத்தின் காரணத்தினால் அவருடைய பலம் குறைய ஆரம்பித்துவிடும், குன்ற ஆரம்பித்துவிடும். ஆனால் ஒரு மனிதன் உடலிலே மிகவும் பலகீனமானவனாக இருப்பான். ஆனால் அவன் ஆன்மா மிகவும் பலமுள்ளதாக இருக்கும். அப்படிப்பட்ட மனிதன் எந்த அற்புதங்களையும் செய்து காண்பிப்பதற்கு, எந்த சூழ்நிலையையும் தன்வசமாக்குவதற்கு தயாரான மனிதனாக மாறிவிடுகின்றான். அதுதான் ஆன்மா பலம் என்று சொல்லப்படுகின்றது. அந்த ஆன்மா பலம் என்பது வாயால் பேசப்படும் பேசப்படக்கூடிய ஒரு பொருள் அல்ல, உள்ளத்தால் நமது உயிரால் உணரப்படக்கூடிய ஒன்று. அப்படி உணர்ந்தவர்களைத்தான் இறைநேசர்கள், நபிமார்கள், ரசூல்மார்கள் என்று நாம் அவர்களை போற்றுகின்றோம். குர்ஆன் ஷெரீஃபிலே இதற்கு நிறைய எடுத்துக்காட்டுகள், நிறைய உதாரணங்கள் சொல்லி காட்டப்பட்டிருக்கின்றது. ஒரு பலகீனமான ஒரு மனிதர் தனது இருப்பிடத்திலிருந்து எழுந்து நிற்பதற்கு கூட கொஞ்சம் காலம் பிடிக்கின்ற ஒரு மனிதர் ஆயிரக்கணக்கான மைலுக்கு அப்பால் இருந்த பல்கீஸ் அம்மையாருடைய சிம்மாசனத்தை கண் இமைக்கும் நேரத்திலே கண்ணை மூடி திறந்து பார்க்கும் பொழுது அந்த ஆன்மா பலத்தால் கொண்டு வந்தார் என்று குர்ஆன் ஷரீஃப் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றிலே சொல்லி காண்பிக்கின்றது. அந்த மனிதனுடைய பலத்தை நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கே இருப்பவர்களுக்கு பறைசாற்றினார் என்பதாக குர்ஆன் ஷரீஃப் பேசுகின்றது. அப்படி ஆன்மா ஆன்மா பலத்தை நமக்கு தரக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் எது என்று சொன்னால் நாம் கடைபிடிக்கின்ற இந்த நோன்பு தான். இந்த நோன்பு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நோன்பிலே முதன் முதலாக சஹாபாக்கள் நோன்பு கடமையாகி, ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு நோன்பு கடமையாகி, அந்த உடலை வருத்தி அவருடைய ஆன்மாவுடைய பலத்தை பெருக்கி சுமார் பதினாறு நாட்கள் நோன்பு பிடித்து விட்டார்கள். பதினாறு பதினாறு நாட்களிலே அவருடைய உடல் பல பலகீனமானது என்னவோ, உண்மையோ பொய்யோ, ஆனால் அவருடைய ஆன்மா மிகப்பெரிய பலமானதாக மாறின மாறியது. அது மாத்திரமல்ல, அந்த புனிதமான பத்ர் சஹாபாக்களும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மக்காவிலே வாழ்ந்தபோது அவர்கள் எதிரிகளால் பல துன்பங்களுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள், மிகப்பெரிய கஷ்டத்திற்கு உள்ளாக்கப்பட்டார்கள், மிகப்பெரிய கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். கேலி செய்தார்கள், நையாண்டி செய்தார்கள், துன்புறுத்தினார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், நான்கு ஒட்டைகளில் ஒட்டகைகளை கொண்டு வந்து நான்கு திசைகளிலே அவைகளை நிற்க வைத்து ஒரு சஹாபி பெண்மணியை நான்கு இரண்டு கைகள் இரண்டு கால்களிலே கட்டி அந்த ஒட்டகத்தை ஓட்டினார்கள் என்றெல்லாம் சொல்லப்படுகின்றது. அவருடைய உடல்கள் கைகால்களை விட்டு உடல்கள் பிய்த்து எடுக்கும் பொழுது, அதை பிரித்து எடுக்கும் பொழுது அவர்கள் எவ்வளவு பெரிய வேதனைப்பட்டார்கள் என்பதை பார்த்து கைகொட்டி சிரித்தவர்கள்தான் மக்கா காஃபிர்கள். அவர்கள் மனிதர்கள் அல்ல, மனித உருவிலே வாழ்ந்த மிருகங்களாக இருந்தார்கள். பிறரை துன்புறுத்தி அவர் கஷ்டப்படுவதை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய மனப்பான்மையிலே வாழ்ந்தவர்கள்தான் அந்த மக்கா காஃபிர்கள். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மாத்திரம் விட்டு வைத்தார்களா என்ன? அவர்கள் தொழும் பொழுது அவருடைய க கழுத்திலே ஒட்டகத்துடைய மலக்குடலை போட்டு அவர்கள் சஜிதாவிலிருந்து எழ முடியாமல் சிரமப்படுவதை பார்த்து ஒருவர் மேல் ஒருவர் விழுந்து சிரித்தார்களே, அவர்கள்தான் மக்கா காபிர்கள். இப்படி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபாக்களையும் பல துன்பங்களுக்கு உள்ளாக்கி, வேதனைக்கு உள்ளாக்கி, கஷ்டத்திற்கு உள்ளாக்கி, துன்பப்படுத்தி, வேதனைப்படுத்தி, அவருடைய கஷ்டப்படுத்தி அதை பார்த்து சந்தோஷப்பட்ட அந்த மக்கள் அந்த நேரத்திலெல்லாம் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அருமை சஹாபாக்களும் ஒரு மிகப்பெரிய வழியை கையாண்டார்கள் கையாண்டார்கள். அது என்ன வழி தெரியுமா? ஒரு மனிதனை உரம் போட்டு புடமாக்கக்கூடிய ஒரு வழி. அந்த வழியை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லும் பொழுது, இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், யார் கஷ்டங்கள் வரும் பொழுது, துன்பம் வரும் பொழுது சகித்துக் கொள்கின்றாரோ அவருடனே இறைவன் இருக்கின்றான் என்ற அந்த இறைவசனத்துக்கு ஏற்ப தங்களிடத்திலே இறை ஆற்றலை உண்டாக்கிக் கொள்வதற்கு அந்த எதிரிகளே காரணமாக இருந்தார்கள். அந்த எதிரிகளுடைய எதிரிகள் தந்த துன்பங்களே காரணமாக இருந்தது. அந்த துன்பங்கள் எல்லாம் அவர்களுக்கு இன்பமாக தெரிந்தது. ஆனால் இவர்களுக்கு அது மிகப்பெரிய உரமாக மாறியது. இறையோடு அவர்கள் தங்களை இணைத்துக் கொள்வதற்கு, இறைவனிடத்திலே தங்களை ஐக்கியப்படுத்திக் கொள்வதற்கு அவர்கள் கொடுத்த துன்பங்கள் மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருந்தது. அந்த அடிப்படையிலே சகிப்புத்தன்மை கை கையாண்டார்கள். அந்த சகிப்புத்தன்மையின் மூலமாக அவர்கள் இறை ஆற்றலை பெற்றார்கள். அதுதான் ஆன்மா பல ஆன்மா பலத்தை பெற்றார்கள். அந்த ஆன்மா பலம்தான் எந்தவித நிராயுத பாணிகளாக நின்ற அந்த மிக பெரும் சஹாபாக்களை, வெறும் முன்னூற்றி பதிமூணு சஹாபாக்களை இறையாற்றலோடு கூடிய ஒரு பெரும் ஆற்றலை அவர்களுக்கு தந்து அவர்கள் சின்னாபின்னமாக எதிரிகளை விரட்டி ஆயிரக்கணக்கான மனிதர்களை அவர்கள் வெற்றி கொண்டார்கள் என்று சொன்னால் அதற்கெல்லாம் மிகப்பெரிய காரணமாக இருந்தது இந்த அவர்களிடத்தில் இருந்த அந்த ஆன்மா பலம்தான். அந்த ஆன்மா பலம் உருவாவதற்கு இரண்டு வழிகளை நான் சொல்லியிருக்கின்றேன். இரண்டு க வழிகளை மார்க்கம் சொல்லி காண்பிக்கின்றது. ஒன்றாவது சகிப்புத்தன்மை, மற்றொன்று நமது உடலை வருத்தி நாம் மேற்கொள்கின்ற இந்த நோன்பு பெருநாள். இந்த இந்த நோன்பு அந்த நோன்பை நாம் கடைபிடித்து நமது ஆன்மாவை நாம் பலப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற இந்த சிந்தனையை இந்த பத்ர் யுத்த களம் நமக்கு மிகப்பெரிய பாடமாக தருகின்றது. வாஹித் அஹமதுல்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.